அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் பனா மஸ்ஜிதன் யப்தகி பிஹி வஜஹல்லாஹ் பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னா. அவ கமா கால் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ்வை வணங்குவதற்கு இந்த பூமியில் சிறந்த இடமான மஸ்ஜிதுகளை நமக்கு வழங்கிய அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உண்டாகுவதாக. மேலும் இறை சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஸ்தபா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சஹாபாக்களின் மீதும், மேலும் அவர்கள் குடும்பத்தாரின் மீதும், குறிப்பாக இங்கு ஒன்றிணைந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாக்குவதாக. நாம் இங்கு இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு மஸ்ஜிதின் மாண்புகள். இந்த பூமியிலேயே அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான ஒரு இடம் அப்படின்னு சொன்னா மஸ்ஜிதுகள் தான். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், இந்த பூமியிலேயே சிறந்த இடம் எது என்பதாக ஒருவர் கேட்க, அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த பூமியிலேயே சிறந்த இடம் என்றால் மஸ்ஜிதுகள் என்பதாக கூறினார்கள். எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து, அதாவது அல்லாஹ்விற்கும் மிக பிடித்த இடங்கள் என்றால் மஸ்ஜித், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கும் பிடித்த இடம் என்றால் மஸ்ஜித். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பெற்ற இடம் என்றால் இந்த மஸ்ஜிதுகள் தான். இந்த மஸ்ஜிதுகள் என்பது மிக மிக கண்ணியமான முஸ்லிம்களின் அடையாளங்கள், அடையாள சின்னங்கள். எப்படி ஒரு முஸ்லிம்க்கு தொப்பி தாடி ஒரு அடையாளமோ, அதே மாதிரி முஸ்லிம்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு அடையாளம் என்றால் மஸ்ஜிதுகள். இந்த மஸ்ஜிதுகளில் ஏராளமான நன்மைகள், ஏராளமான பயன்கள் இருக்கின்றது. அதில் சிலதை நம்ம பார்க்கலாம். அப்படின்னு சொன்னால், நாளை மறுமை நாளில் முதலாவதாக கேட்கப்படும் கேள்வி தொழுகை. அந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா இந்த மஸ்ஜிதுகளில் தான் நிறைவேற்ற செய்திருக்கின்றான். இரண்டாவது, ஜாதி, மதம், இனம், பாலினம் என்ற எந்த பாகுபாடு பார்க்காமல் கஷ்ட நேரங்களில் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இடம், பொருள், பல விஷயங்களை தந்து உதவுகின்றது இந்த மஸ்ஜிதுகள். மேலும் பல மார்க்க அறிஞர்கள் கல்விகளை கற்று அந்த கல்விகளை கற்று தரும் ஒரு இடமாக மஸ்ஜிதுகள் அமைந்திருக்கின்றது.
இந்த மஸ்ஜித்களில் நாம் பார்க்க வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. உதாரணமாக உலக பேச்சுகளை எதுவும் பேசாமல் தீன் விஷயமான அனைத்து விஷயங்களும், அதாவது அல்லாஹ்வை பற்றியோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியோ நம்ம பேசணும். இது எல்லா விஷயங்களும் நாம் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தேவையற்ற விஷயங்களை செய்யாமல் இருக்கணும். இந்த விஷயங்கள் இங்கே வந்து நம்ம என்ன செய்யணும்? குர்ஆன் ஓதணும், தொழுவணும், தஸ்பீ செய்யணும். இந்த மாதிரி தேவையுள்ள விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது மிக மிக அவசியம். இதை அடுத்து பள்ளி வாசல்ல ஏதாச்சும் சின்ன சின்ன குச்சிகளோ பாய் குச்சிகளோ ஏதாச்சும் சின்ன சின்ன அந்த கவர்களோ விழுந்திருந்தா அதை நம்மளே எடுத்து ஒரு குப்பை தொட்டிலேயோ இல்லை வெளியோ சென்று போட்டுவிட போட்டுவிட வேண்டும். இதனால் ஹதீஸ் கிரந்தங்கள்ல எப்படி வருதுன்னா, இந்த குப்பைகளை நாம் எடுத்து சென்று போடுவதனால் இதனால் சுத்தம் செய்கிறோம் அல்ல, அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தில் ஒரு இடத்தை வைக்கின்றான் என்பதாக ஹதீஸ் கிரந்தங்கள்ல வருது. அடுத்து நம்ம ஹதீஸ் ஒன்று ஸ்டார்டிங்கில் நம்ம கேட்டோம்ல, மன் பனா மஸ்ஜிதன் எபுதகி பிஹி வஜ்ஹல்லா, அல்லாஹ் தாலாவுக்காக வேண்டி யார் மஸ்ஜிதை கட்டுறாங்களோ பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னா, அவருக்காக அல்லாஹவே சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை அதே மாதிரி ஒரு மாளிகையை கட்டுத்தரான் என்பதாக கூறுகின்றான். இதுல அதுக்குன்னு எல்லாருமே மஸ்ஜித் கட்டினாதான் அல்லாஹ் தாலா மாளிகை கட்டித் தருவான் என்பதுக்கு அர்த்தம் அல்ல. ஒரு செங்கலை வாங்கி கொடுத்தாலும் மஸ்ஜிதுக்காக அல்லாஹுக்காக வேண்டிய ஒரு சின்ன செங்கலை நான் வாங்கி கொடுத்தாலும் கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்தாலும் அல்லாஹ் தாலா அந்த நன்மையை தரான். அதே அந்த ஹதீஸோட அடி கீழே இந்த விஷயமும் வருது. நம்ம சுத்தம் செய்தால் இதே நன்மை நமக்கு கிடைக்கும், அதாவது சொர்க்கத்துல நமக்கு ஒரு இடம் உண்டு என்பதாக நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். இதை அடுத்து நம்ம அதிகமாக தொழுகைக்கு சீக்கிரமாக வரணும். மஸ்ஜிதில் அதிகமாக தொடர்பு வைத்துக் கொள்வதாக இருக்க வேண்டும். மஸ்ஜிதிலிருந்து எப்போ மஸ்ஜிதுகளிலிருந்து நாம் வெளியேறும் போது ஒரே ஆர் கவலையோடு எப்போ மீண்டும் நாம் மஸ்ஜிதுக்கு செல்வோம் என்ற ஆர்வத்தோடு கவலையோடு அன்போடு செல்ல வேண்டும். மேலும் அதிகம் அதிகம் நம் பள்ளியில் தொடர்பு வைத்துக் கொள்வதால் கிடைக்கும் பலன் என்னன்னா, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மஹ்ஷர் மைதானத்தில் சுற்றி எங்கும் நிழல் இருக்காது, சூரியன் கடும் வெப்பத்திலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது, சூரியன் மிக அருகாமையில் இருக்கும், அதன் காரணமாக பலருக்கு கரண்டை கால் அளவிற்கு வேர்வை வரும், சிலருக்கு முழங்கால் அளவிற்கு, சிலர் இட இடுப்பு வரை, சிலருக்கு கழுத்து வரை, சிலருக்கு மூழ்கியே விடுவார்கள். இந்த அளவிற்கு வேர்வைகள் தண்ணீரை போன்று வந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு உஷ்ணத்தில் வெப்பத்தில் நாம் மாட்டிக்கொள்ள கொள்ளாமல் இருக்க எப்பொழுதுமே மஸ்ஜிதுகளில் நாம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வைத்து கொண்டால் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பான். ஆக அதிகம் அதிகம் மஸ்ஜித்களில் தொடர்பு வைத்துக்கொண்டு சண்டை சச்சரவுகள், உலக ஆசாபாசங்கள், உலக விஷயங்கள், சினிமா பாடல்கள் இவரை விட்டு நாம் தவிர்த்திருந்து நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதான வெயிலில் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலை பெற அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. மேலும் அதிகம் அதிகம் தொழுகையாலும் நாம் தஸ்பி செய்வதாலும் நாம் அல்லாஹ்விடம் துவா செய்வதாலும் பள்ளிகளை செழிப்பாக்கி நாளை நம் வாழ்க்கை மறுமை வாழ்க்கையை செழிப்பாக ஆக்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.